Taste Daily. Taste the Daily.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜாஃபர் சாதிக் வழக்கில் தற்பொழுது ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை அவருடைய சொத்துக்கள்லாம் வந்து முடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த கட்டமா இந்த வழக்குல என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? யார் யாரெல்லாம் இதுல சிக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு?
இல்ல, அதாவது ஜாஃபர் சாதிக் விஷயம் வெளியில வர்றதுக்கு முதல் காரணம் ஆஸ்திரேலியால ஒரு இலங்கை தமிழர் ஒருவர் போதை மருந்துல மாட்டுறாரு. அவருக்கு தமிழை தவிர வேற மொழி தெரியலன்னு சொல்லி இந்திய தமிழர் அழைச்சு அவரை விசாரணை பண்றப்போ இது சென்னையிலிருந்து சில தேங்காய் பவுடர், சத்துமாவு பவுடர்னு வந்ததுல இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் இன்டர்போல்ல போய் பார்க்க அமெரிக்கா வழியாக அது டெல்லியில இருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்க டெல்லியில ஒரு கொடோனை போய் பிடிக்க அங்க மூன்று பேர் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க கொடுத்தது சென்னையை சேர்ந்த ஒரு ட்ரக் கிங் பின் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக் அப்படின்னு பேர் வருது. அதன் பின்னால போய் பார்த்தால் அவர் மிக பெரிய புள்ளியாக, அதாவது சினிமா தயாரிப்பாளர், ஹோட்டல் நடத்துறாரு, இதெல்லாம் வருது. அவர்கள் மூன்று சகோதரர்களாக இருக்கிறார். மூத்தவர் ஜாஃபர் சாதிக் என்கிறார், அவருடைய தம்பி சலீம் என்பவர், அவருக்கும் தம்பி மைதீன் கனின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேர், இவங்க மூணு பேரும் அதுல இன்வால்வ்டு அப்படின்னு வருது. இந்த ஜாஃபர் சாதிக் திமுக மேற்கு மா சென்னை மேற்கு மாவட்ட அயலக துறையில செயலாளரா இருக்காருன்னு வராங்க. இந்த அயலகத்துறை என்பது ஆர் எஸ் பாரதி கீழே இயங்குது. அதுல எம் எம் அப்துல்லான்னு ராஜ்யசபா எம்பியும் இருக்கிறார். இந்த சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் யாருன்னு பார்த்தா சிற்றரசுன்னு சொல்லிட்டு அவர் இருக்கார். அவர் திரு உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் வந்து உங்களுக்கு உதயநிதி தன்னுடைய சேப்பாக்கம் தொகுதியின் இது பணிகளை மேற்பார்வை போடுறதுக்கு போட்டிருக்கார். சோ அதனால மிக முக்கியமான பொறுப்புகளை நேரடியாக முதலமைச்சர் குடும்பத்தோட பழகும் அளவிற்கு இந்த ஜாஃபர் சாதிக் பிடிச்சிட்டார். அதற்கு இன்னொரு பக்கம் அவருக்கு அமீர், டைரக்டர் அமீரும் உதவினார்னு அப்புறமா செய்திகள் வந்து. இப்ப இவர் யாரு ஜாஃபர் சாதிக்குன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் வருது, ரெண்டாயிரம் கோடிக்கு ஐம்பது முறை பார்சல் போயிருக்குது, அதுல உங்களுக்கு இவ்வளவு தூரம் இருக்கலாம்னு ஒன்ன தேடி பார்த்தால் இவர் நாலைந்து கம்பெனிகளை நிறுவியிருந்தார். அந்த கம்பெனிகள் என்னன்னு பார்த்தா ஜேஎஸ்எம் சி ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனி, ஜோயோ ஐ மீன் ஜோகோ ஓவர்சீஸ்னு ஒரு கம்பெனி, ஜோயோ பேக்கேஜிங், அதாவது இவர் ஃபுட் ப்ராடக்ட் தயாரிக்கிற மாதிரி ஒரு கம்பெனி, பேக்கேஜிங் பண்ணி அனுப்புற மாதிரி ஒரு கம்பெனி, அதுக்கப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குன்னு சொல்லி, இதுக்கப்புறம் இன்னும் தேடினால் ஒரு ஃபார்மஸ்யூட்டிக்கல் கம்பெனியே இது பண்ற மாதிரி இருக்கு. இன்னும் அவரை நோண்டினார். அவர் ரெண்டாயிரத்தி பத்துல டூப்ளிகேட் சிடி போட்டு விற்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி அப்பவுமே அரெஸ்ட் ஆயிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுங்கையூர்ல ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்ததுல அதுல போதைப் பொருள்ல இந்த மூணு அண்ணன் தம்பியும் மாட்டியிருக்காங்க. திருப்பி பத்தொன்பதுல அரெஸ்ட் ஆகி இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன்ல தான் இருக்கார். ஆனால் எப்படியோ வேற டூப்ளிகேட் பாஸ்போர்ட்டோ ஏதோ வச்சுக்கிட்டு இவர் வெளிநாடுகள் போயிட்டு வந்திருக்கார், இப்ப மாட்டிட்டார் அப்படின்னு. அப்போ அவருக்கு சொந்தமானது என்னென்னு பார்த்தா ஜேஎஸ்எம் ரெசிடென்சி ஹோட்டல்னு சொல்லிட்டு புரசவாக்கம் டவுட்டன் கிட்ட இருக்கிற ஒரு ஹோட்டல் வந்துச்சு. அதை தவிர சலீம் பாய் பிரியாணி, அதாவது இவர் வந்து அயலகத்துறைனா இவருடைய தம்பி சலீம் என்பவர் விச விசிகாவின் சிறுபான்மை பிரிவுல முக்கிய பொறுப்புல இருக்கு. சோ அவர் பேர்ல சலீம் பாய் பிரியாணின்னு பதினஞ்சு பதினாறு பிரான்ச்சஸ் சென்னை ஃபுல்லா ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பனிங் செரிமனி எல்லாத்துலயும் யார் கூட கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தால் அமீர், டைரக்டர் அமீர் இருக்காரு. அதுக்கப்புறம் அப்துல் பாசித் புகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத போதகர் இருக்காரு. இவங்கெல்லாம் இருக்காங்க. இதுக்கப்புறம் அமீர் பேர் இருக்கா, அவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு என்று எடுத்து பார்த்தால் அவருடைய ஜோகோ ஓவர்சீஸ் என்ற கம்பெனியில் அமீர் சுல்தான் ஒரு டைரக்டராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சப்பயே அமீரும் ஜாஃபர் சாதிக்கும் பார்ட்னர். அதற்கு பிறகு அந்த அப்துல் பாசித் புகாரியும் சேர்றார். ஸோ அமீர் அமீரை கேட்டா நாங்க அதுல பேரிச்சம்பழம் இம்போர்ட் பண்ணோன்றார். அதுக்கப்புறம் பார்த்தா இரண்டு காஃபி ஹை அண்ட் காஃபி பார்களை ஒண்ணு மாயாஜால் பக்கத்துல திறக்கிறார், இன்னொன்னு நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோ கேத்தாப்புல திறக்கிறார். இது ரெண்டுமே மிகவும் பாஷான ஏரியா. இது எல்லாமே காஸ்ட்லியா இருக்கு. இதுக்கு நடுவுல சினி ஃபீல்டுல பார்த்தா நாலு படங்கள், ரெண்டு படங்கள் முடிஞ்சிருக்கிற ஸ்டேஜ். ஒண்ணு மங்கைங்கிற படம் கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி என்னமோ அதுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரம் இருக்கு. பாட்டுகள் ரிலீஸ். அதுல ஒரு பாட்டை முதலமைச்சருடைய மருமகளும் உதயநிதியுடைய மனைவியாக கிருத்திகா உதயநிதியும் ரிலீஸ் பண்றார். அந்த படம் மங்கை. இதற்கு அடுத்தது திரு அமீர் அவர்களை டைரக்டராக வச்சு திரு ஜாஃபர் சாதிக் தன்னுடைய தம்பி, மூன்றாவது தம்பி மைதீன் கனியை ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வச்சு எடுக்கிறதுக்காக இறைவன் மிகப்பெரியவன்கிற படத்துல தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு, ஃபைனல் ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த news வந்து பேக்கப் பண்ணி வந்தேன் அப்படின்னு அமீர் சொல்றாரு. அது தவிர அமீர் தயாரித்த இன்னொரு படம் மாயவலைங்கிற படத்தையும் அவர் பண்றார். இந்திரான்னு இன்னொரு படமும் அவங்க இதுல இருக்கு. சி ஒரு படம் இன்னைக்கு சின்ன பட்ஜெட் படம்னு சொன்னா பத்து அஞ்சுல இருந்து பத்து கோடி வரும். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணணும்னா இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள தியேட்டர்களில் தொண்ணூறு பர்சன்ட் தமிழகத்தை சேர்ந்த முதல் குடும்பத்திற்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் லீஸ் எடுத்திருக்கு. நீங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ இவர் சினிமா எடுக்கிறேன்னு வர்றாரு, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ற அந்த ஒரு கார்பரேட் நிறுவனத்தோட நட்புக்காக உதயநிதியை திரு சிற்றரசு மூலமா உழைச்சிருக்காரு. இப்போ ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு பத்து கோடினா நாலு படம் எடுக்கிறதுக்கு நாற்பது கோடி மினிமம் வேணும். இன்னும் ரெண்டு படம் லான்ச்சிங்ல இருக்குன்னு அவருடைய ட்விட்டர் தளத்துல போட்டிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட நூறு கோடியை அவர் சினி ஃபீல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி பார்த்தா ஜேஎஸ்எம் ரெசிடென்சிங்கிறது தெரியும், சலீம் பாய் பிரியாணின்னு பதினஞ்சு பதினாறு கடை சென்னை ஃபுல்லா. இதை தவிர ஃபோர் ஏஎம் கெஃபே, லா கெஃபேன்னு ரெண்டு கெஃபே அமீரோட ஆரம்பிக்கிறார். இது இப்போ நேற்றைக்கு இடி என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், திரு ஜாஃபர் சாதிக், அவருடைய மனைவி, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து தம்பிகள் ரெண்டு பேர், அது தவிர ரெண்டு பினாமிகள் என இவர்கள் பேரில் பதினாலு சொத்துக்கள், அதுல ஜேஎஸ்எம் ரெசிடென்சி உட்பட பதினாலு பாஷ் வீடுகள். இவருடைய வீடுன்னு சொல்லி ஜாஃபர் சாதிக் வீடு சென்னையில் ஒரு முக்கியமான பகுதியான சாந்தோம்ல இருந்து அதை அப்ப அன்னைக்கு சீல் வச்சாங்க, அவருடைய அம்மா உடைச்சிட்டு போனாங்கலாம். சோ இது மாதிரி மொத்தம் பதினாலு வீடுகள், அதை தவிர ஏழு அசையா சொத்துக்கள், ஏழு காரு, எல்லாமே காஸ்ட்லி காரு. அதுல ஒண்ணு ஜாக்வார் காருங்கிறாங்க, ஒண்ணு மெர்சிடஸ் பென்ஸ் அப்படின்னு இடி சொல்லியிருக்கு. சோ இப்ப இதை தாண்டி ஏற்கனவே அவர் கொடுத்த வாக்கு மூலம் அதை தாண்டி இடி போய் பேங்க்ல போய் எடுத்ததுல பாத்தீங்கன்னு சொன்னார், இவர் கைதான பிறகு திரு அமீருக்கு சில தொகைகள் அவருடைய மனைவி அக்கௌண்ட்ல இருந்து போயிருக்கு. மொத்தம் மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு கோடி, மூணு மூணு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் டைரக்டர் அமீருக்கு போயிருக்கு. சோ அவருடைய மனைவி ஆமினாவிற்கும் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க பேர்லயும் சொத்துக்கள் இருக்கு. இதை தாண்டி அயலகத்துறை சார்பாக ஆப்பிரிக்கால சில மீட்டிங்கள் நடந்தது. அதுல ராஜ்யசபா உறுப்பினர் எம் எம் அப்துல்லா கலந்துகிட்டு இருக்காரு. சோ அவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு தெரியல. சோ எம் எம் அப்துல்லா யாருன்னு பாத்தீங்கன்னா, துபாய்க்கு திரு முதலமைச்சர் ஸ்டாலின் போனப்ப நோபல் ஸ்டீல்ஸ்ங்கிற கம்பெனி ஆயிரம் கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணோம்னாங்க. அதை எடுத்து பார்த்தா அந்த நோபல் ஸ்டீல்ஸ்ல டைரக்டராக முன்பு உதயநிதி ஸ்டாலின் இருந்தாரு. அதற்கு பிறகு அமைச்சரானோன்னா அவர் ரிசைன் ஆனதுக்கு அப்புறம் எம் எம் அப்துல்லா வராரு. இங்க நோபல் ஸ்டீல்ஸ் உடைய அலுவலகம்னு சென்னையில எங்க இருக்குன்னு பார்த்தால் திரு உதயநிதி ஃபவுண்டேஷன் என்ன இருக்கோ அதே அட்ரஸ்ல அதுவும் இருக்கு. சோ இந்த தொடர்புகள் ஒன்னோட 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 செயின் அப்படியே கொடுக்குது. இதை தாண்டி போதை மருந்துல ஜாஃபர் சாதிக் கைதானதுக்கு பிறகாக ரெய்டு பண்ணதுல சதான்னு ஒரு அவருடைய கூட்டாளியை பார்த்தா பெருங்குடி போன்ற மற்ற பகுதிகளில் வாடகைக்கு வீட்டு எடுத்து நாங்க தேங்காய் பவுடர் இல்லாட்டி சத்து மாவு பேக் பண்றோம்னு சொல்லிட்டு போதை மருந்து பேக் பண்ணது கண்டுபிடிச்சாங்க. சோ இதை தாண்டி உங்களுக்கு இந்த மணி ட்ரெயில எடுத்திருக்காங்க. அந்த அவருடைய வாக்கு மூலம் முதல் முதல்ல போதை மருந்து தடுப்பு பிரிவுல கொடுத்ததிலேயே நான் போதை மருந்து பணத்தை எடுத்து மங்கை படத்தை ரிலீஸ் செய்தேன், எடுத்தேன். அதே போல போதை மருந்து படத்தை எடுத்து நான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தால் ஒன்று ஜேஎஸ்எம் ரெசிடென்சி, அடுத்தது இந்த கெஃபேஸ், அதுக்கப்புறம் சலீமா. இப்போ இது எல்லாத்தையும் பிடிச்சிருக்காங்க. சி கை இதுல இடி நுழைஞ்சிச்சு. சி ஒரு கிரைம் வந்து கண்டிப்பாக எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. அதுல இருந்து வர ப்ரொசீட்ஸ் ஆஃப் மணி எடுத்திருந்தா இடி உள்ள வந்துருது. ஸோ இப்ப ப்ரொசீட்ஸ் ஆஃப் மணில இப்போ இவர் வந்து சிடியை வித்தாருன்னு வச்சுக்கோங்க. ஆரம்பத்துல ஒரு இந்த படத்தை சிடி ரெண்டாயிரத்தி பத்துல வித்தாருன்னா ஒரு சிடிக்கு அஞ்சு ரூபா லாபம் கூட கிடைக்காது. ஒரு படத்துக்கு பத்தாயிரம் சிடி வித்திருந்தா பத்தா ஐ மீன் ஐம்பதாயிரம் ரூபாய் அது கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அப்படி இருந்தவர் என் எப்படி நூறு கோடி பிலிம் இண்டஸ்ட்ரியில மேலும் பல பிசினஸ் இந்த இந்த இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி பிலிம் ப்ரொடியூ பினான்சியரா பல பேருக்கு கடன் கொடுத்ததாகவும் செய்திகள் வருது. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கிறப்போ மிகப்பெரிய அளவுல பணம் இன்வால்வ் ஆயிருக்கு. இவரோ இவருக்கும் மலேசியாவை சேர்ந்த தத்தோ மாலிக்குக்கும் தொடர்பு இருக்குன்னு சில செய்திகள் வந்திருக்கு. ஆனால் அவர் மறுத்திருக்கார். ஆனா இவருடைய மெத்தட் ஆஃப் அப்ரோச்சை பார்த்தா எப்படி தத்தோ மாலிக் தன்னை film industry, film producer, film இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து அங்க வரவங்களுக்கெல்லாம் ஸ்டேஜ் அமைச்சு கொடுத்து அதுக்கப்புறம் காலா படத்துடைய மலைய படத்தை ரிலீ ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஸோ இவரும் தன்னை பிலிம் இண்டஸ்ட்ரியில வச்சுக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கொடுத்தப்ப நீங்க என்ன டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, எனக்கு இன்னொரு மூணு மாசம் கொடுத்திருந்தீங்கன்னா நான் திமுக மூலமாக ஒரு எம்பி ஆயிருப்பேன், அதுக்கப்புறம் என் மேல கையை வைக்க முடியாது அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் உண்டு. எனவே இன்னைக்கு அவர்கள் பேர்ல இருக்கிற சொத்துக்கள், அதாவது நேரடியாக ஜாஃபர் சாதிக் மனைவி, சகோதரர்கள் மற்றும் ரெண்டு பினாமி பேர்ல இருக்கிற சொத்துக்கள், கார், இவைகள் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஜாஃபர் சாதிக் தேடிக்கிட்டு இருந்த நிலையில அவருடைய கார் பிஎம்டபிள்யூ கார் ஒண்ணு விற்கப்பட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உளவு ஐ மீன் நம்ம புத்த புத்தரிய இவர் வந்து சவுக்கு சங்கர் ஒண்ணு போட்டிருந்தாரு அந்த கார் நம்பரோட. சோ இந்த செயின் வந்து பயங்கரமாக போகிறது. இதை தாண்டி திமுகவை சேர்ந்தவர்கள் போதை தடுப்புல மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒருத்தரை க கட்சியில இருந்து நீக்கினாங்க. தஞ்சாவூர்ல கஞ்சா வச்சிருந்தாருன்னு ஒருத்தரை நீக்கினாங்க. இரண்டு நாட்கள் முன்பாக ஒரு சைட்ல எஸ்ஆர்எம்ல போய் பெரிய ரைடு பண்ணாங்க. பட் அங்கு பிடிக்கப்பட்டவை கஞ்சா மற்றும் இது ரொம்ப ரொம்ப கம்மி குவான்டிட்டி. ஆனா அன்னைக்கே பத்திரிகைகள்ல மிகவும் கம்மியாக வந்த செய்தி, அதே தாம்பரம் செங்கல்பட்டு ரூட்ல பொத்தேரி அருகே மூன்று கார்களில் மெத்து கடத்தப்பட்டது. அது அம்ப பத்து புள்ளி அஞ்சு மூணு கிலோ, கிட்டத்தட்ட ஐம்பது கோடிகளுக்கு மதிப்புன்னு சொல்லிட்டோம். அந்த காரை சேஸ் பண்ணதுல ஒரு கோடியே பதிமூணு லட்சம் ரூபாய் கேஷ் இருந்ததுன்னு இருக்காங்க. சரி, இந்த ட்ரெயின் போய்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் போதைப் பொருள், இன்னொரு பக்கம் பார்த்தா போதை சாப்பிட்டவன் மனுஷனா இருக்க மாட்டேன்றான். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் அங்கங்க ஒரு பள்ளிக்கூடத்துல என்சிசி கேம்ப்னு சொல்லி மாணவிகள் கற்பழிக்கப்பட்டார்கள். வந்து ஒரத்த நாடுங்கிற ஊர்ல ஒரு இளம் பெண்ணை நாலு பேர் இது பண்ணி கத்தியை காட்டி பீர் பாட்டில பாட்டி கற்ப, அதுல பார்த்தா நாலு பேரும் கஞ்சா பழக்கம்ங்கிறாங்க. இது கஞ்சா பழக்கம் மட்டும்தானா? அடுத்தது இந்த தமிழகத்தில் கடந்த ஐந்தாறு வருடங்களாக இந்திய எதிர்ப்பு மனோநிலைக்கு பெருமளவில் பணங்கள் வந்திருக்கு. அது இந்த போதை மருந்து மூலமாக போயிருக்குமா? வில்சன் அப்படின்னு ஒரு எஸ்ஐயை கொலை பண்ணாங்க. அவங்களுக்கும் அதற்கு பிறகு கோயம்புத்தூர்ல அந்த சிலிண்டர் குண்டுன்னு இவங்க சொன்ன மனித வெட்டிகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு லிங்க் ஆச்சு. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் காஃபின்னு பெங்களூருக்கும் தொடர்பாச்சு. இதோட லிங்க் பண்ணா சத்தியமங்கலத்துல ட்ரைனிங் ஆயிருக்கு. இதற்கெல்லாம் இந்த போதை மருந்து பணம் போயிருக்கா அப்படிங்கிற சந்தேகம் மிக வலுப்பாக இருக்கு. இது இடியை தாண்டி என்ஐஏக்கும் போகும். என்ஐஏ ஏற்கனவே போதை மருந்து தடுப்பு வழக்குல பார்த்தப்போ லிங்கம் என்பவர் பல சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு மேனேஜராக இருப்பவர், இது வெளிநாட்டில இருந்து கொரியர் மூலமாக போதை கடத்தத்துக்கு உதவுறார் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த பணத்தை எடுத்து மீண்டும் விடுதலை புலிகளை பழைய நிலைக்கு கொண்டு வரத்துக்கு பயன்படுத்துகிறார்னு சொல்லி என்ஐஏ கொச்சின்ல உங்களுக்கு ஆல்ரெடி சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு. எனவே இந்த மணி ட்ரெயில் இன்னைக்கு பிடிச்சிருக்கிறது ஐம்பத்தஞ்சு கோடி சீஸ் பண்ணதுங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான வளையம். இது மீண்டும் மேலும் விரிவானால் மிக பெரிய அளவில் பலர் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க முதல்ல பேசும்போது குறிப்பிட்டீங்க, இதுல தலைமை குடும்பத்துக்கும் தொடர்பு இருக்கலாம்ன்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. இதே கருத்தை தான் பலர் வந்து சொல்லிட்டு வராங்க. ஆனா தலைமை குடும்பத்தை வந்து இடியோ விசாரணைக்கு உட்படுத்தல, அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகள்லாம் விசாரணைக்கு உட்படுத்தல.
இல்ல, அதாவது ரெண்டு ரெண்டு விதமா இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு வந்து இவர் அமீரோடு நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து ஏதோ ஒரு நிதிக்கு பணம் கொடுத்தது இருக்கு. இரண்டாவதாக அதே மாதிரி சலீம் அவர்கள் போய், தம்பி சலீம் போய் உதயநிதியை சந்தித்து பணம் கொடுத்த போட்டோஸ் வீடியோல இருக்கு. இன்னும் சொல்ல போனால் விசிக அந்த சனாத இது திருச்சியில நடந்த மாநாட்டுக்கு பணம் கொடுத்த போட்டோ சலீம் போட்டிருக்காரு. ஏன்னா அவர்களுடைய ட்வீட் அக்கௌண்ட், எக்ஸ் அக்கௌண்ட் போன மாதம் வரை ஓப்பன்ல தான் இருந்தது, இன்னைக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. சோ இந்த நிலையில ஆஹ் இது அதே போல அந்த மங்கை படத்து பாட்டு ரிலீஸ்ல அவரும் இருக்கு. சோ இது கிருத்திகா உதயநிதியுடைய கலந்து கொண்டு அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எனவே இவர் அந்த நெருக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு போலீஸை வழக்கை யூஸ் பண்ணிக்கிட்டாரா? ஏன்னா மணி ட்ரெயின் இருந்தாதான் இடி போக முடியும். சோ இவர் எனக்கு முதலமைச்சருக்கு நான் நெருக்கமானவன் அப்படின்னு காட்டிக்கிட்டா போலீஸ் அவரை தொடாது. இன்னும் சொல்ல போனா தமிழக போலீஸ் துறைக்கு இவர் நூறு சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி டிஜிபி அவருக்கு விருது கொடுக்கிற போட்டோ கூட வருது. சி ஒரு முதலமைச்சரை நீங்க சந்திக்கணும், நானே போய் கவர்னரை ஒரு மனு கொடுக்கறதுக்காக போய் சந்திச்சப்போ என்னுடைய ஆதார் கார்டு போட்டோ எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. இப்படி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை எப்படி முதலமைச்சர், உதவி முதலமைச்சர், அதுக்கப்புறமா வந்து டிஜிபி எல்லாம் சந்திச்சு அவார்டு கொடுக்குறாங்க. எப்படி நமது தமிழக உளவுத்துறை போயிடுச்சு? இதை இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு தான் அவர் முதல் குடும்பத்தோடு நட்பு என்பதை பார்க்கிறார். பட் மணி ட்ரெயில் அவங்க வரைக்கும் கொடுத்த டொனேஷன்ஸும் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு அதை கேள்வி கேட்கலாம். பட் நேரடியாக அவர் தொழில்முறையாக பணம் கொடுக்கலன்னு சொல்றதுனால அவங்க இன்றைய நிலையில் விசாரிக்கல. அதுதான் விஷயம்.
அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி, அமைச்சர் K K S S R அப்புறம் தங்கம் தென்னரசு மீதான வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து சுமோட்டோவா எடுத்திருக்காங்க. அதை விசாரணைக்கு உட்படுத்தணும்ன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. நேற்று முன்தினம் வந்து K K S S R ராமச்சந்திரனா இருக்கட்டும், தங்கம் தென்னரசா இருக்கட்டும், டெல்லியில வந்து முக்கிய ஆலோசனை நடைபெற்றதா சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளியா இருக்கு. இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுக்க போறதா சொல்லிட்டு ஒரு ஆலோசனை டெல்லியில நடத்துறதா சொல்லிட்டு பேசியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது எதுவுமே வந்து இவ உச்ச அவர்கள், அதாவது இந்தியாவின் நீதி சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, பத் ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்த நிர தப்பித்தாலும் ஒரு நிரபத நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எவ்வளவு வாய்ப்பு மேக்சிமம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதை பயன்படுத்தி கொண்டு உச்சக்கட்டத்துல இவர்கள் பணத்தை செலவு பண்றாங்க. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா பொன்முடி அவர்கள் இப்பொழுது அந்த கன்விக்ஷனை ஸ்டே வாங்கியிருக்காரு. அதுல போய் பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வக்கீல்கள் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வக்கீல்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் கோர்ட்டுக்கு வந்தால் பத்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்குறவங்க. இதை ராகுல் காந்தி பாஷையில சொன்னால் அந்த ஐம்ப இருபத்தி நாலு வக்கீல்கள்ல எத்தனை எஸ்சி எஸ்டி, எத்தனை பிசி, எத்தனை எம்பிசின்னு யாரும் கேட்கல. தன்னை காப்பாத்திக்கணும்னா இந்த கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்படி மிக உச்சக்கட்ட மிகவும் காஸ்ட்லியான வக்கீல்களை வச்சு தள்ளி போடலாமே தவிர இந்த கிரைம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்க கொடுத்திருக்கிற, அதாவது இது திரு தங்கம் தென்னரசு கேஸ்ல என்னன்னு சொன்னா, எந்த அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயோ பத்தொன்பதோ அவர் ஒரு நோட்டை இது இது பண்ணப்ப அந்த ஐஓ சொல்லிட்டார். அவர் அப்ப குவாஷ் பெட்டிஷன் போனப்ப அந்த ஐஓ இவர் மேல பிரைமா ஃபெசி குற்றம் செய்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, அதனால் இந்த ப்ரொசீட் பண்ணணுங்கிறார். இப்ப இவங்க பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க. அதுல இந்த பணத்தை எல்லாம் என் மனைவி அதற்கு முன்பே வச்சிருந்த மாதிரி கணக்கெடுக்கலான்னு ஒரு ஒரு மாதிரியான கணக்கை போட்டு கொடுத்தாங்க. உதாரணமாக செல்வி ஜெயலலிதா வழக்குல இவர் கணக்கு குமாரசாமி போட்ட மாதிரி ஏதோ ஒரு கணக்கு போட்டு அவர் அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் அதை ஏத்துக்கிட்டு வாஷ் பண்ணலான்னு அதே இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் யாரு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரோ அதைத்தான் திரு ஆனந்த் வெங்கடேஷ் கூறுகிறார். எப்படி ஒரே ஆபீசர் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க, திருப்பி ஆட்சி மாறியவுடன் எப்படி அதே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வேறொரு முடிவு எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன காரணம்? இது அழுத்தம் இருந்ததா? ஏன்னா இன்னைக்கு உள்துறை மற்றும் போலீஸ் துறை அமைச்சராக அந்த துறையை சேர்ந்தவர் இருக்காங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுலதான் நம்ம பார்க்கணும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வழக்கு நடந்தப்போ தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல நடந்துச்சு. அதே மாதிரி தினகரன் எரிப்பு வழக்கு இங்க நடக்கக்கூடாது அப்படின்னு திமுக ஆட்சியிலன்னு சொல்லிட்டு மதுரை தினகரன் அலுவலகம் அது ஆந்திரால நடந்துச்சு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்குகள், ஐ மீன் ஆனந்த் வெங்கடேஷோ ஜெயச்சந்திரன் போன்ற மூத்த நீதிபதிகள் நைன்டி நைன் பர்சன்ட் நேர்மையாக இருக்கலாம், ஆனாலும் அழுத்தங்கள் வரலாம். அதனால மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போறது கூட நல்லது. நீங்க இதை சொன்னதுனால இன்னொன்னையும் சொல்லிடுறேன். திரு ஜாஃபர் சேட் மீதான வழக்கு அவருக்கு கிட்டத்தட்ட தீர்ப்பு குவாஷ்ங்கிற மாதிரி கொடுத்தாங்க இடி. அதாவது அவர் அவர் வந்து அவருக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டது திருவான்மியூர்ல ஹவுசிங் போர்டுல. அன்றைய ஹவுசிங் போர்டு அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருக்கு ஒரு இடம் கொடுக்கிறாரு. அவருடைய இடத்திற்கு அருகிலேயே திரு கருணாநிதியுடைய செக்யூரிட்டி ஆபீசர் கொண்டு கொடுக்குறாங்க. கொடுத்தி அதாவது ஜாஃபர் உம் ஜாஃபர் சேட்டுடைய மனைவிக்கு ஜாஃபர் சேட்டுடைய மனைவி சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு லயன்ஸ் கிளப்ல இருந்து ஒரு சர்டிபிகேட்டை வாங்கி கொடுத்த உடனே சோசியல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்களுக்கு அலாட்மெண்ட்.
உதவியாளர். உதவியாளர்.
இந்த ரெண்டு பிளாட்டும் அட்ஜசன்ட் பிளாட், அடுத்தடுத்த பிளாட்டுகள், மிகவும் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு பாஷ் ஏரியா. அத உடனடியாக லேண்ட்மார்க்ங்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அடுத்த மூணு நாள்ல கொடுத்துட்டு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக விற்கப்பட்டு பல கோடிகள் பெறப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஹவுசிங் போர்டுல ஸ்பெஷல் அலாட்மெண்ட்ல வர்றப்ப சந்தை மதிப்போட நாலுல ஒரு பங்கு விலைக்கு கிடைக்கும். அதுக்கும் அதையும் கமர்ஷியல் பிளாட்டா இவங்க வாங்கி மாத்திருக்காங்க. இதே மாதிரி ஐ பெரியசாமி அவர்கள் இதுல முகப்பேர்ல கருணாநிதியுடைய இன்னொரு உதவியாளர் கொடுத்த வழக்கும் நடக்கிறது. இவர்களே இந்த வழக்குகளை ஸ்பீடப் பண்ணுகிறார்கள். என்னிடம் வேறொரு சேனல், திமுக ஆதரவு சேனல் சொன்னாங்க, ஐயா எங்க முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனா ஒரு ஒருத்தரையும் ஒவ்வொருத்தரும் மாற்றீங்க, இந்த தடவை ரெண்டு பேர் ஏற்கனவே வந்துச்சு அப்படின்னாங்க. இன்னைக்கு பேப்பர்ல ஜாஃபர் ஷெரீப் பத்தி, ஜாஃபர் சேட்டுடைய வழக்கு பற்றியும் வந்திருக்கு. எனவே இதெல்லாம் எலெக்ஷன் நேரத்துல ஸ்பீடப் பண்ணா அரசியலாகுங்கிறதுக்காக சற்று மெதுவா போனதான்னு தெரியல. இனிமேல் சுற்றி வளைக்கப்படுகிறது. இன்னொன்னு நான் சொல்லுவேன், எப்ப மோடி அவர்கள் ஒரு முழு நேர twenty four by seven politician. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல குஜராத்ல அவங்க டார்கெட் ஒன் பிப்டி நூத்தி எண்பத்தி ரெண்டு சீட் இருக்கிற குஜராத் அசம்பிளில நூத்தி டார்கெட் ஒன் பிப்டின்னு போட்டு கடைசியில தொண்ணூத்தி ஆறோ தொண்ணூத்தி ஏழுல இறங்கிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகாக முழுமையாக இறங்கி இந்த முறை நூத்தி ஐம்பத்தி ஆறு சீட்டு ஜெயிச்சாங்க. எனவே டார்கெட் நானூறு போட்டு இருநூத்தி தொண்ணூத்தி மூணா முடிஞ்ச இந்த நிலையில இப்பொழுது முழு நேரமாக மோடி இறங்கி விட்டார். ஒரு பக்கம் மக்கள் நல திட்டங்கள்னு சொல்லிட்டு அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ங்கிறது காங்கிரஸ் அதை வச்சுக்கிட்டு சில இமாச்சல் போன்ற மாநிலங்களில் நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்னு சொல்லி ஜெயிச்சாங்க. தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு கொண்டு வராம ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் இப்பொழுது யூபிஎஸ் நல்லதாயிடுச்சு. அதே மாதிரி இந்த வழக்குகள் எல்லாம் போட்டு எதிர்கட்சிகள் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த தேர்தலில் மேலும் பலமாக திமுக வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஓகே, நான் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி.